இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். இந்த 12வது மாதத்தில் 1ஆம் தேதியை காணும்படியாய் கர்த்தர் செய்த மகா இரக்கத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். கடந்த 11 மாதங்களை கர்த்தர் கண்ணின் கருவிழியைப் போல, கண்ணின் கண்மணியைப் போல அவர் காத்த இரக்கமுள்ள தேவன். அவருக்கே துதி கன மகிமையும் கனத்தையும் செலுத்துகிறோம். இந்த நாளிலே இது மாதத்தின் முதல் நாள், சிறப்பு சபை கூடுதல் நாள். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 27வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிங்க.
கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி, அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி,
கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி, அதற்கு தண்ணீர் பாய்ச்சி,
ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக் கொள்வேன்.
ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடி இரவும் பகலும் காத்துக் கொள்வேன். Praise the Lord. என் அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவரை பற்றி சொல்லும்போது அவர் ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவுமானவர்.
ஆமென். ஒமேகா.
அவர் காப்பாற்றுகிற கேருப், குணப்படுத்துகிற பரிகாரம். இப்படி இயேசு கிறிஸ்துக்கு பல பேர் இருக்கு. உலகத்துல வந்து கோடிக்கணக்கான கடவுள்கள் இருக்கிறாங்க. எல்லா கடவுள்களுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கு, இல்லாம இல்லை. ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் நமக்கு இந்த 1ஆம் தேதி கொடுக்கிற அந்த வார்த்தையில இரண்டு விதமான ரூபத்தில் அவர் நமக்கு காட்சி கொடுக்கிறார். ஒன்று என்ன அப்படின்னா, அவர் அடிக்கடி நமக்கு தண்ணீர் பாய்ச்சி என்ன பண்றாரு? காப்பாற்று. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அடிக்கடி நமக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறார். என்ன தண்ணீர் பாய்ச்சுகிறார் அப்படின்னா,
Yes.
இந்த உலக வாழ்விலே கர்த்தருக்கு விரோதமான போக்குகள் அநேக பழக்க வழக்கங்கள் மூலமாகவும் அநேக பார்வையின் மூலமாகவும் அல்லது எதிர்த்தாக்குதல் மூலமாகவும் இந்த உலகம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஒரு மனிதன் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவனுக்கு எந்த சோதனையும் வராது என்று சொல்ல முடியாது. பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதை நான் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். யோசேப்பு சரித்திரத்தை எடுத்து பார்த்தோம் என்றால், ஒரு பெண் வலுக்கட்டாயம் பண்ணுகிறார், தன்னோடு அவர் பாலுறவு கொள்ள வேண்டும் என்று வலுக்கட்டாயம் பண்ணுகிறார். அப்ப பாருங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் வந்து, இது மனசுல வர்ற பாவம், அது வெளியிலிருந்து வர்ற பாவம். யோபு உத்தமனாய் வாழ்ந்தார், அவர் உத்தமனே இல்லை என்று நண்பர்கள் சொல்லுகிறார்கள். அது ரொம்ப வேதனைப்படும். சொல்லினாலே வருகிற கொல்லும் வார்த்தைகள்.
நம்ம மூதாதையர்கள் செய்த பாவத்தினாலே நம்முடைய வாழ்க்கையில வருகிற அநேக துர்ச்சம்பவங்கள், இழப்பீடுகள், வேதனைகள், இந்த எல்லாவற்றையும் கடந்துதான் இந்த உலகத்தில் நம்மளால் வாழ முடியும்.
ஆமென்.
Praise the Lord.
Hallelujah.
இயற்கை சூழ்நிலைகள் நீங்க பாக்குறீங்க, ஒரே ஒரு புயல் அடிச்சா நம்ம எல்லாமே காலி. அப்ப இந்த உலகத்தை ஆண்டவர் என்ன பண்றாரு? காத்து கொள்ளுகிறார், காப்பாத்துகிறார். இது ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நீங்க பார்த்துக்கணும். காப்பாற்றுகிறதுங்கிறது வேற, காத்து கொள்ளுகிறதுங்கிறது வேற. காத்து கொள்றதுங்கிறது அவங்களால காப்பாற்ற முடியாது, காப்பாற்றுகிறவர்களால காத்துக்கொள்ள முடியாது. இப்ப நாய் செய்யற வேலையை நான் செய்ய முடியுமா? என் பிள்ளைய என்னால ஒரு 10 ரூபா பணம் கொடுத்து போடா, இல்லை ஒரு வியாதினா ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகணும், காப்பாற்றுகிறது. காத்து கொள்றதுன்னா திடீர்னு ஒருத்தன் அட்டாக் பண்ண வந்தா நாய் ஓடி போய் என்ன பண்ணும்? கடிக்கும் அவங்கள. இது என்ன பண்ணுது? காத்துக்கொள்றது. காப்பாற்றுகிறதுங்கிறது வேற. காத்துக்கொள்ள எல்லாருமே முடியும். ஒரு வேலி கட்டினா நீ உன்னை காத்துக்கொள்ளலாம். ஒரு வீடு கட்டினீன்னா புயல் மழையிலேருந்து, சிம்பிளா வர புயல் மழையிலேருந்து உன்னை காத்துக்கொள்ளலாம். ஆனால் உன்னை காப்பாற்றுவது யார்? தாயின் கர்ப்பத்திலே நீ உருவாகும் முன்னே, எலும்புகள் உன் கர்ப்பத்திலே, உன் தாயின் கர்ப்பத்திலே உருவாகும் முன்னே உன்னை நான் காப்பாற்றினேன் என்று நம் ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆமென்.
இப்ப நாய் கூட காத்துரும், செவுரு கூட நம்மளை காத்துரும், நமக்கு கையில வச்சுக்க கோல் கூட காத்துரும். ஆனா காப்பாற்றுவது யார்? உலகத்துல சிலவர் சொல்லுவான், என்ன சொல்லுவான்? நான் தாண்டா சம்பாதிக்கிறேன், நான் தாண்டா வாழ்றேன், எதுடா கடவுள் அப்படின்னு சொல்லுவான். ஏய், இந்த உலகம் இல்லைன்னா நீ இல்லை. இந்த உலகத்துல டெய்லி ரியாக்ஷன் நடந்துகிட்டே இருக்குங்க. ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களா. நீங்க மூச்சை விடுறீங்க, அதுல என்ன போகுது? வெளில கார்பன் டை ஆக்சைடு போகுது. அதை நீங்க திரும்பவும் நீங்க விடுற மூச்சு காத்த நீங்க திரும்பவும் சுவாசித்தீங்கன்னா அது உங்களுக்கு மரணத்தை கொடுத்துரும். அதுல உங்களுக்கு உயிர் வாழ்றதுக்கான சக்தி இல்லை. நீங்க விடுற மூச்சு உங்களுக்கு கொன்னுடும். அப்ப அந்த மூச்சு வெளியில போனோடனே அந்த விஷக்காத்த யாரு சுவாசிக்கிறா?
மரம் செடி.
கரெக்டா சொல்றீங்களே, கலைஞர் மாதிரி ஆயிட்டீங்க. அப்ப மரம் செடி கொடிகள் உள்வாங்கி கொள்ளுது. எதை? நீ விடுற விஷக்காத்த அது உள்வாங்கி கொண்டு அது என்னத்தை வெளியிடுது? நல்ல நீ சுவாசிக்கிற, உனக்கு உயிரை உண்டாக்குற காற்றை அது வெளில விடுது. அது மூச்சு காத்து மாதிரி வெளில விடுது. அதை நீ சுவாசிக்கிற. இதெல்லாம் செஞ்சது யாருங்க? கர்த்தர்.
நினைச்சு பாருங்க. ஒரே ஒரு கணையம் நம்ம உடம்புல ஒரு புழு மாதிரி இருக்கும் ஒரு கணையம், அதுதான் நம்ம உடம்புல சர்க்கரையையும் நம்ம உடம்புல இருக்கிற சர்க்கரையையும் ரத்தத்தையும் பிரிக்குது. அது கெட்டு போச்சுன்னா சுகர் வியாதி வந்து உட்காந்துட வேண்டியதுதான். எதை சாப்பிட்டாலும் உங்களுக்கு என்ன ஆயிடும்? வியாதியா மாறிடும். எப்படி பாருங்க, சூரியனை நீங்க பாக்குறீங்க, ஒரே சூரியன் கிடையாது, நிறைய சூரியன் இருக்கு. ஆனா ஒரு சூரியனை மட்டும் அந்த பூமியை பார்க்கிற மாதிரி வச்சிருக்காரு. அந்த சூரியனுடைய வெப்பம் நேரடியா பூமியை தாக்கிடுச்சுன்னா புற்றுநோய் வந்துடும். அந்த சூரியன்ட்ட நீங்க காப்பி ஊற்றும் போது காப்பி, டீ ஊற்றும் போது டீ தூளை எப்படி பாதுகாக்குதோ, பாதுகாத்து வெறும் சாரம் மட்டும் ஊத்துதோ, அது போல ஓசோன் மண்டலத்தை வச்சிருக்காரு. அது வந்து புற ஊதா கதிர்களை எல்லாத்தையும் வாங்கிட்டு நமக்கு நல்ல கதிர்களை வெளில கொடுக்குது. எப்படி பாருங்க, உலகத்தை எப்படி படைச்சிருக்காரு. நீங்க பார்க்கிற இந்த உலகத்துல முக்காவாசி பகுதி என்ன, எதால நிறைந்திருக்கு இந்த பூமி சொல்லுங்க? என்ன? காத்தா? தண்ணீரால் நிறைந்திருக்குது. முக்காவாசி தண்ணி, காவாசி தான் நிலப்பரப்பு. ஆனா இன்னைக்கும் இந்த பூமி மிதந்துகிட்டு இருக்குன்னா அந்த ரங்கத்தில் அவர் தொங்க விட்டு இருக்கிறார்.
ஆமென்.
Praise the Lord.
Hallelujah.
இந்த உலகத்தை நீங்க பாத்தீங்கன்னாவே கடவுள் இருக்கிறாருன்னு நீங்க என்ன பண்ணலாம், ஒரு மரியாதை கொடுக்கலாம். அதை நீ கடவுளை என்ன பேர் வச்சு கூப்பிடுறியோ அது எனக்கு தெரியாது. ஆனா கடவுள் இருக்கிறார்.
ஆமென்.
நீ கடவுள்னு கூட அவருக்கு மரியாதை கொடுத்துதான் ஆகணும். ஒன்னு நான் சொல்லட்டுங்களா, இன்னொன்னு சொல்லட்டுங்களா? மனுஷன் சாப்பிட்ற மீன் அதிகமா இருக்குது, மனுஷன் சாப்பிட்ற மீன் அதிகமா இருக்குது, மீன் சாப்பிட்ற புழு அதை விட அதிகமா இருக்குது, புழு சாப்பிட்ற மண்ணு அதை விட அதிகமா இருக்குது. ஆனா மண்ணை எதுவுமே சாப்பிடல, அப்படியே வச்சிருக்கு. மண்ணு மனுஷன் தான் சாப்பிடும். சிங்கம் மானை சாப்பிடுது, சிங்கத்தை விட மான் அதிகமா இருக்குது. மான் சாப்பிட்ற புல்லு அதை விட அதிகமா இருக்குது. புல்லு சாப்பிட்ற தர அதை விட அதிகம், முளைக்கிற தர அதை விட அதிகமா இருக்குது. தரை சாப்பிட்ற தண்ணீர் அதை விட அதிகமா இருக்குது. எப்படி படைச்சிருக்காரு பாருங்க. அடுக்கடுக்கா படைத்த அழகு தெய்வம் நம்மளுடைய தெய்வம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஏதோ நீ சம்பாதிக்கிறதுனால நீ வந்து வாழ்ந்துட போறது கிடையாது. ஒரே ஒரு காற்று அனுப்புனாருன்னா உன் காற்றை பிடுங்கிட்டு போயிடுவோம். என்ன நினைக்கிறீங்களா? சகாரா பாலைவனத்துல காற்று அடிக்குது. எத்தனை கிலோமீட்டர் வேகம் தெரியுமா? 10,000 கிலோமீட்டர், 1000 கிலோமீட்டர் காற்று அடிக்குது. நீங்க வாழ்ற அந்த பூமியில ஒரு 100 கிலோமீட்டருக்கு அதை 10 மடங்கா குறைச்சி 100 கிலோமீட்டர்ல காற்று அடிச்சிச்சுன்னா நீ நானும் காலி, எல்லாமே காலி, இந்த சீட்லாம் காலி. அப்ப நீ நானும் பிறந்ததுல இருந்து சாவர வரைக்கும், உலகம் சாவர வரைக்கும் காத்தை குறைச்சி வச்சிருக்கிறது யாரு? கர்த்தர். நல்ல கர்த்தர்.
அப்ப இந்த உலகத்தையும் இந்த பூமியையும் இந்த சமுத்திரத்தையும் ஒரு ரியாக்ஷன் பண்ணதுனாலதான் இந்த ஒண்ணுக்குமே உதவாத அந்த மனுஷனாகி நீங்கள் நானும் வாழ்ந்து கொண்டு கடவுள் எங்கடா இருக்கிறாருன்னு கேட்கிறோம். கண்ணதாசன் எழுதுனா, மீன் செத்தா கருவாடு, நீ செத்தா வெறுங்கூடு. அப்படியாப்பட்ட ஒண்ணுக்கும் உதவாத மனுஷன், இருக்கிறப்பையும் உதவல, செத்தும் உதவாத அந்த மனுஷனை இத்தனையும் சரி பண்ணி தான் காப்பாத்திட்டு வர்றாருங்க. எது நான் சொல்லுவோம், காத்து கொள்றதுங்கிறது வேற, நாய் கூட காத்து கொள்ளுங்க, ஆனா காப்பாற்றுகிற வேலையை யாரும் செய்ய முடியாது. நீ இன்றைக்கு வணங்க வந்திருக்கிற அந்த கேருப்பாகிய அந்த தெய்வம் தான் உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. ஒண்ணும் கிடையாதுங்க. நீங்க சாப்பிட்ற சாப்பாடு நேரா ஒரு நாள் போய் குடல்ல உட்காந்து அது செரிக்காம போச்சுன்னா நீ வாழவே முடியாது, அன்னைக்கு சாப்பிடலாம். அதை செரிக்கிறதுக்கு குடல்ல ஹைட்ரோகுளோரிக் அமிலம்னு வச்சிருக்கிறார். எப்படிலாம் பாருங்க. மூளையை பதப்படுத்த மீத்தேனை வைத்திருக்கிறார். சுவையை அறிவதற்காக என்ன நாக்கு கார்போஹைட்ரேட்டு, அதுல வந்து என்ன ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை அதுல கொடுத்திருக்கிறார். சுவையை அறிவதற்கு, சுவையை நாக்கு அறிவதற்கு முன்பாக மூக்கு அறிவதற்காக சுவாசத்திலே அது நல்லதா கெட்டதான்னு உறிஞ்சு பார்த்து நீ கண்டுபிடிச்சிடலாம். ஏய், இது ஊசனா தடிக்குது, வேணாம், வாயில வைக்காத. சொல்றது யாரு? கர்த்தர். இப்படியெல்லாம் உன்னை நடக்க வச்சு, உன்னை வாழ வச்சு, உன்னை காப்பாற்றுகிற தெய்வத்தை சோத்திரம் பண்ணுவதற்காக தான் உன்னை கூட்டு வந்தா உனக்கு ஆத்திரம் வருது. நாக்க சுழட்டி சோத்திரம் சொல்லுப்பானா சொல்லி, நீ நாக்க சுழட்டி என்ன பண்ற? நான் தாண்டா பிர்லா டாட்டா அப்படின்னு சொல்ற. இல்ல, உன்னை காத்துக்கொள்வது மாத்திரமல்ல, உன்னை காப்பாற்றுவதும் நீயும் நானும் வணங்குற யெகோவா தேவன், தன்னுடைய குமாரனாகிய நாசரேத்தின் தேவன் தான், வேற யாரும் கிடையாது. நீ அவருக்குள்ள மரியாதை கொடுக்க வேண்டும். உன் உள்ள இந்திரியங்களில் இருந்து அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். நீ உண்மையிலே உணர்வும் உண்மை உள்ள மனிதனாக இருந்தால் இந்த இயற்கையின் மாற்றங்களும் உனக்குள்ளே இருக்கிற மாற்றங்களையும் அதனால் நீ காப்பாற்றப்படுவதை நினைத்து நீ என்ன பண்ண வேண்டும்? உன் கர்த்தரை துதிக்க வேண்டும். ரைட்டுங்களா? இப்படிலாம் உலகத்துல இருக்கு. நாய்க்கு உள்ள மரியாதை கூட இன்னைக்கு இயேசு கிறிஸ்து கிடையாது. நாயை கூட குளிப்பாட்டி குளிப்பாட்டி உள்ள வைக்கிறான், 3 வேளை சோறு கொடுக்குறான். நாயை வந்து முகத்தை நக்க விடுறான். ஆனா நீ கர்த்தர் காலையில எழுந்திரிச்சு பைபிள் வாசிப்பா, காலையில எழுந்திரிச்சு ஜெபம் பண்ண போனா நம்மளால என்ன பண்ண முடியல, முடியல சகோதரி சகோதரி. இத்தனை நன்மைகளை உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் பாரம்பரிய பாரம்பரிய வழி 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 வகையா வகை வகையாய் ஆண்டுகள் ஆண்டாய் கொடுத்து கொண்டு வர தெய்வத்தை நீ வணங்க வேண்டாமா? நன்றி செலுத்த வேண்டாமா? உன்னுடைய முழு இருதயத்தோட அவருக்கு சோத்திரம் செலுத்த வேண்டாமா? நினைச்சு பாரு.
அது பாம்பேலாம் போகிறோம் பார்த்தீங்களா, ஒரு ஆள் படுக்கிற இடத்துக்கு வந்து 10 லட்ச ரூபா. மாதம் வாடகை எவ்வளோ தெரியுமா? 15,000 ரூபா. இப்போ நீ நடந்து போகிற, கக்கா போகிற, யூரின் போகிற, அங்கங்கே எச்சி துப்புற, இதுக்கெல்லாம் கர்த்தர் வாடகை கேட்டால் நீ என்ன பண்ணுவ? நீங்கள் நானும் இந்த உலகத்தில் வாழ முடியாது. அல்லேலூயா. அப்போ உன்னை காப்பாற்றுறவர் யார்? நீ வெறும் நெல்லை தான் விதைக்கிற, அந்த நெல்லை பலவிதமான நெல்லாக மாற்றி உனக்கு கொடுக்கிறவர் யாரு? நீரை கொடுக்கிறவர் யாரு? நிலத்தை கொடுப்பது யாரு? காற்றை கொடுப்பது யாரு? உன் உடம்புக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் மாற்றி மாற்றி செயல்பட வைக்கிறவர் யாரு? அந்த கர்த்தரை நீ நினைச்சு பார்க்க வேணாமா? மரியாதை கொடுக்க வேணாமா? இந்த நாய்க்கு உள்ள மரியாதை கூட கிடையாதா அப்படின்னா நம்ம கொடுக்கணுங்க. அவரே நம்முடைய மறையாளி, அவரே நம்முடைய தெய்வம். யோபு சொல்றாரு, அழகா சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க, 23 ஃபுல்லா படிச்சுக்கிட்டே வாங்க அழகா.
பின்னும் யோபு தன் பிரசங்க வாக்கியத்தை தொடர்ந்து
பின்னும் யோபு தன் பிரசங்க வாக்கியத்தை தொடர்ந்து சொன்னது, சென்று போன மாதங்களிலும்
சொன்னது, சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும்
தேவன், இங்க பாருங்க, எல்லாம் பாருங்க, தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும்
எனக்கு உண்டாயிருந்த சீர்
எனக்கு உண்டாயிருந்த சீர்
இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும்.
எப்போது இருந்தால் நலமா இருக்கும். யார் சொல்றா? யோபு. சென்ற மாதங்கள்ல என்னை கர்த்தர் தான் காப்பாத்தினாரு. காத்துக்கொள்ள, காத்து கொள்றதுங்கிறது வேற, அது நாய் கூட செய்யும். காப்பாற்றுகிறது கர்த்தரால முடியும் முடியும். உங்க அம்மாவில முடியாது. முளைப்பால் முளைக்கு முனையில் வரும்போது ரத்தமாக மாற்றுகிறது யாரு? முளைக்கு முன்னாடி வரும் இந்த மத தாய்ப்பால் நம்ம குடிக்கிறதுக்கு பின்னாடி வரைக்கும் அது ரத்தமா தான் இருக்குது. நீ ரத்தத்தை குடிச்சு செத்து போடுவ. அந்த முளைப்பால் அந்த அந்த நரம்பு வழியா வந்து அந்த அந்த இடத்துக்கு வந்தா அது பாலா மாறுதுங்க. எப்படிங்க உங்களால முடியுமா? எந்த தாயாவது தன் பிள்ளைக்கு ரத்தத்தை பாலாய் மாத்தி கொடுத்த தாய் உலகத்தில் உண்டா? அது தானா மாறல, கர்த்தர் மாத்துறாரு.
ஆமென்.
நிறைய பேருக்கு கேன்சர் வருது எப்படி சார் அப்படிங்கிறேன். அந்த டாக்டர் சொல்றாரு, சார் வாங்க சார், கடவுளுடைய படைப்பு பயங்கரமானது சார். பெண்களை படைச்சி கர்ப்பப்பையை படைச்சி அவங்களுக்கு ஒரு வதனத்தை கொடுத்து அதை வந்து செக்ஸா பார்க்கறாங்க. இல்ல, அது ஒரு தாய்க்கு அடையாளமான ஒன்று. அப்ப சொல்றாரு, அந்த காம்பு முனைகள்ல வந்து அந்த நரம்பெல்லாம் வந்து முடியுதாங்க, வேற எந்த இடத்துலயும் முடியல, ரொட்டேஷன்ல இருக்குது. முடியிற ஒரே இடம் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தாய்ப்பால் குடிக்கிற இடம் தான். அப்படி வந்து முடியுமா? அதெல்லாம் ஓட்ட வச்சு அதோட முடிச்சிடுறாரு. யாரு? கடவுள். அப்ப இது வரைக்கும் ரத்தமா வந்தது, இதுகிட்ட வந்தோம் என்ன மாறுது? பாலா மாறி குழந்தைகள் குடிப்பதற்கு இது அப்படியே ஒரு ஊட்டி மீன் மாறுதான். எப்படி பாருங்க. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உன்னை பாட உம்மை துதிக்க ஒரு நாவு பத்தலையே, உம்மை ஆராதிப்பேன் அழகே.
ஒரு நாளும் பத்தலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடித்தனம் இருந்தாலும் இயேசுவை போல் அழகை இன்னும் கண்டுபிடிக்கலையே.
இயேசுவை போல் அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே.
நான் உங்களை மறந்த போதும் நீங்க என்ன மறக்கவில்லை.
நான் கீழே விழுந்தும் நீங்க என்ன விட்டு கொடுக்கலையே. அட மனுஷன் மறந்தும் நீங்க என்ன விட்டு மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாளும்.
பத்தலையே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்ப சொல்லுங்க, உங்களை காப்பாற்றின கேருபு யார்? அவருக்கு தான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கு.
ஆமென்.
ரைட்ல?
ஹல்லேலூயா.
அப்ப யோபு சொல்றார், நீ கடந்த நாள்ல காப்பாத்தின நாள்லாம் நான் நல்லா இருந்தேன்.
அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது.
அப்பொழுது அவர் என்ன பிரகாசிச்சா? தீபம் அப்படியே ஒரு மகிமை இருந்துச்சா. தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது.
பிரகாசி அவர் அருளின வெளிச்சத்தினால்
அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன்.
இருளை கடந்து போனேன். தேவனுடைய ரகசிய செயல்
தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது.
என் கூடாரத்தின் மேல் இருந்தது. அப்பொழுது சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார்.
அப்பொழுது சர்வ வல்லவர் யாரோட இருந்தாரு?
என்னோடு என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தார்கள்.
யோபோடு இருந்தார். ஒரு கடவுள் உன்னோட காப்பாற்றினார்னா உன் பிள்ளைங்க சூழ்ந்திருக்குமா? பிள்ளைகள் சூழ்ந்திருக்கும்.
என் பாதங்களை நான் நெய்யினால் கழுவினேன்.
எப்படிங்க கடவுள் காப்பாற்றும் போது அவர் பாதத்தை எதனால கழுவினாரா?
நெய்யினால்.
நெய்யினால் கழுவினேன்.
கன்மலையிலிருந்து எனக்காக எண்ணெய் நதி போல ஓடி வந்தது.
கன்மலையின் மேல நதி, இது நதி போல எண்ணெய் ஓடி வந்தது.
அந்த செல்வ நாட்களின் சீர் இப்போது இருந்தால் நலமாயிருக்கும்.
எப்படிங்க எப்படிங்க இன்னும் நிறைய சொல்லிட்டு வர்றாரு யோபு. படிக்க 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 எப்படி இருக்குது. அவர் சொல்றாரு பாருங்க, நான் குருடனுக்கு கண்ணும் சப்பானிக்கு காலுமாயிருந்தேன், நான் எளியவர்களுக்கு தகப்பனாயிருந்தேன், நான் அறியாத வழக்கை ஆராய்ந்து பார்த்தேன். பார்த்தீங்களா? மழைக்கு காத்திருக்கிறது போல் எனக்கு காத்திருக்கிறது. பின்மாரிக்கு அப்புறம் பிரபுக்கெல்லாம் வாயை பொத்துனாங்களாம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் அங்க பாருங்க, 24 பாருங்க. நான் அவர்களை பார்த்து நகைக்கும் போது அவர்கள் துணிகரம் கொள்ளவில்லை, என் முகக்கலையை மாற செய்யவும் இல்லை. அவர்கள் வழியே போக எனக்கு சித்தமாக இருக்கும்போது நான் தலைவனாய் உட்கார்ந்து இராணுவத்துக்கும் ராஜாவை போலும் தேற்றணம் பண்ணுகிறவன் போலவும் இருந்தேன். இப்படிலாம் இருப்ப நீ இருக்கியா? ஆ? ஆனா கர்த்தர் இல்லைன்னா, காப்பாத்தலைன்னா உன் நிலைமை என்னன்னு கீழே படிச்சு பாருங்க. 30:1 வாசிக்க.
இப்போதோ என்னிலும் இளையவதானவர்கள் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள்.
ஆ. ஆ.
இவர்களுடைய பிதாக்களை நான் என் மந்தையை காக்கும் நாய்களோடே வைக்கவும் கூட வெட்கப்பட்டிருந்தேன்.
போற வரவெல்லாம் உன்னை பரியாசம் பண்ணுவாங்க. ஆ.
விருத்தாப்பியத்தினாலே பெலனற்று போன அவர்கள் கைகளினால் எனக்கு என்ன உதவி இருந்தது?
ம். ம். ம்.
குறைச்சலிலும் பசியிலும் அவர்கள் வாடி வெகு நாளாய் பாழும் வெறுமையுமான அந்தரவெளிக்கு ஓடிப்போய்
ம். 13 வாசிமா.
என் பாதையை கெடுத்து என் ஆபத்தை வர்த்திக்க பண்ணுகிறார்கள்.
15மா.
பயங்கரங்கள் என்மேல் திரும்பி வருகிறது.
ம்.
அவைகள் காற்றைப் போல என் ஆத்துமாவை பின்தொடருகிறது. என் சுகவாழ்வு ஒரு மேகத்தைப் போல் கடந்து போயிற்று.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உன்னை காப்பாற்றினா உன் சுக வாழ்வு. ஒருத்தவங்க சாட்சி சொல்றாங்க, எப்ப பார்த்தாலும் ஜுரம் ஜுரம்னு வந்துட்டு இருந்துச்சான். அங்கே போய் ஆஸ்பத்திரியில் பார்க்கும்போது உனக்கு புற்றுநோயுமா, வயசு பொண்ணு. நீங்கள் எல்லாரும் ஸ்டேட்டஸில் வச்சேன், அதை பார்த்தீங்க. பிளட் கேன்சர், வயசு பொண்ணு. அதுக்கு ஹீமோ உள்ள அனுப்பும்போது நரம்பு வழியாக வெடிச்சு வந்துருச்சான். டாக்டர் சொன்னாங்களா, இனிமேல் உன்னை காப்பாற்ற முடியாது. அதெல்லாம் யூடியூப்ல போடணும், எல்லாருமே பார்த்தீங்க. அது நேராக போய் கோயம்புத்தூரில் போய் ஐயா டிஜிஎஸ் தினகரன் ஐயா கட்டி வச்சிருக்காரு பெதஸ்தா பக்கத்தில் போய், ஆண்டவரே நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிச்சான். அன்னைக்கே விடுதலை ஆனிச்சு, அன்னைக்கே தோல்லாம் சரியானுச்சு, அன்னைக்கே சித்தமாச்சு. அது சாட்சி சொல்லி ஆயிரத்துக்கணக்கான சாட்சியை நம்ம சபையிலே பார்த்துருக்கோம். புற்றுநோயாக இருந்தது சுகமாகி, எலும்பு முறிவு சுகமாகி, செத்து போன உடம்புல ரத்தமே இல்லாதவங்க உயிரோடு வந்து நம்ம பார்த்துருக்குறோம். என் அன்பு சகோதரனே, கர்த்தர் தான் உன்னை காப்பாற்றினார்னா உன் வாழ்காலம் முழுவதும் நீ நல்லா இருப்ப. கர்த்தர் உன்னை காத்துக்கொள்ளலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. உன்னை அவர் காப்பாற்றுகிறவராக இருக்கிறார், காப்பாற்றுகிற கடவுளாகவும் இருக்கிறார், காத்து கொள்ளுகிற ஒரு காவலாளியாகவும் இருக்கிறார் என்பதை இந்த காலை வேளையிலே சொல்லி, அப்படியாப்பட்ட தெய்வத்தை நீங்கள் எந்நேரமும் பணித்து, எந்நேரமும் ஆராதித்து, எந்நேரமும் துதித்து ஸ்தோத்திரங்களை செலுத்தி அவருக்கு நீங்கள் கனம் செலுத்த நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை மாத்திரம் நீங்கள் இந்த காலை வேளையில உணர்ந்து நீங்களும் நானும் அவருக்கு துதி செலுத்த கடவோம். கர்த்தருடைய சமாதானமான கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.